திருச்சபையில் ஒரு ஒரு பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல ஃபேமிலி. எனக்கு பர்சனலாக நல்லா தெரியும் அவளை, ரொம்ப நல்லா தெரியும். நிறைய நிறைய பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ள வழி நடத்தி இருக்கிறாங்க. அப்போ அவளுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை என்கிட்ட கேட்குறாங்க ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் சர்ச்சில் வந்து ஒரு பிள்ளை இருக்குது இல்லை, அந்த பிள்ளைய வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்குற அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப வெல்ட்ருவான ஃபேமிலி. அந்த பையன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம், அவ்வளோ பெரிய நல்ல பையன், கோடீஸ்வரனான பையன், ஒழுக்கம் உள்ள பையன், ரொம்ப நல்ல ஃபேமிலி கேட்குறாங்க. உடனே நான் என்ன மனசில் நினைக்கிறேன்னா, சார் இந்த பிள்ளைக்கு வந்து இவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை நான் அமையும்னு நினைக்கலையே, ரொம்ப நல்ல வாழ்க்கை, ரொம்ப சந்தோஷம், அவள் பட்ட கஷ்டத்துக்கு அவள் பண்ண ஜபத்துக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. நான் உடனே அவங்கள்ட்ட சொல்றேன், பிரதர் தாராளமாக அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்ல ஃபேமிலி, ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு நல்லா தெரியும் அவளை, நல்ல ஊழியம் பண்ணுவா, நல்லா பாடுவா, ஜெபம் பண்ணுவா அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டேன். அவங்களும் வந்து அதற்கான காரியங்களை உடனே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையன் என்ன பண்ணா அப்படின்னு சொன்னா, இந்த பொண்ணு இருக்கால்ல, இந்த பொண்ணுனுடைய இன்ஸ்டாகிராம், இந்த பொண்ணுடைய ஃபேஸ்புக்கு, இது எல்லாத்தையுமே அவன் என்ன பண்ணிட்டான்னா, இன்னைக்கு பசங்க தானே, இன்னைக்கு எல்லாமே தெரியும் இல்ல, அவளுடைய அக்கௌண்ட்டுக்குள்ள போய் எல்லாத்தையுமே வாட்ச் பண்றான். அப்ப எடுக்கிறான். அவன் என்ன என்ன பண்ணிருக்கான்னா, அவன் நல்லா போஸ்ட் பண்ணியிருக்கிறா, வசனம் போஸ்ட் பண்ணியிருக்கிறா. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா அவளுடைய அக்கௌண்ட்ல வந்து அவ யூஸ் பண்ணது எல்லாமே ஆண்டவரை பற்றி, ஜெபத்தை பற்றி, ஊழியத்தை பற்றி. ஆனா ஒரு செவன் இயர்ஸ், ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு சினிமா பாட்டுக்கு அவ ஒரு டான்ஸ் பண்ணி அதுல போஸ்ட் பண்ணியிருக்கிறா. அதை வந்து அவ மறந்துட்டா, அவளுக்கு அது தெரியல. இப்போ மாறிட்டா, இப்போ இதாச்சு. இந்த பையனுடைய கண்ணுக்கு எது பட்டுச்சு தெரியுமா? ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவ அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன வீடியோ பண்ணி போட்ட அந்த வீடியோ இவன் எடுத்து பார்த்து அதுக்கு கீழே வந்து நிறைய பசங்க வந்து என்னென்னமோ வித்தியாசம் வித்தியாசமா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வித்தியாசமா என்ன உனக்கு தெரியும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, ஸ்கூல்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்கிட்ட ஃபோன் பண்ணி அவன் என்கிட்ட என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா, என்ன என்ன பாஸ்டர், பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்கன்றதுக்காக யார் தலையாவது கட்டலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு பாஸ்டர் அப்படின்னு நம்பி தானே உங்கள்கிட்ட வந்து நாங்க வந்து பொண்ணு எப்படின்னு கேட்கிறோம், நீங்களே பொய் சொன்னா எப்படி பாஸ்டர்? இல்ல பிரதர், நான் பொய்யே சொல்லலை, நீங்க வந்து சர்ச்சில் வந்து பாருங்க, அந்த மக எவ்வளவு நல்லா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு. நான் அவங்களுக்கு முன்னாடி வெட்கப்பட்டு போயிட்டேன், வெட்கப்பட்டு போயிட்டேன், அப்படியே கூனி குறுக்கிட்டேன். ரொம்ப உங்களை நம்பி நாங்க போய் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு என்ன என்னென்னமோ பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அந்த வீடியோ எனக்கு சென்ட் பண்றான் அந்த பையன். அப்ப இவ்வளவு பார்த்து, என்ன பாப்பா இப்படி வீடியோ போட்டிருக்கிறியாமா, எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டா, ஐயோ அழுதுட்டே சொல்றா, பாஸ்டர் செவன் இயர்ஸுக்கு முன்னாடி, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒண்ணுமே தெரியல, அந்த நாள்ல இப்படி இல்லை, இது இப்படி வந்து நிற்கும்னு எனக்கு தெரியல, எனக்கு டெலீட் பண்ண கூட நான் யோசிக்கல. ஸோ என்னைக்கோ செஞ்ச ஒரு மிஸ்டேக் வந்து இன்னைக்கு அவ வாழ்க்கையில ஆபத்தா வந்து நிக்குது. நல்லா நினைச்சுக்குங்க, நீங்க செஞ்ச தப்ப இந்த உலகம் மன்னிக்கும், ஆனா இந்த உலகம் மறக்காது.
பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க செஞ்ச தப்ப உலகம் மன்னிக்கும். சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க, உலகம் மன்னிக்கும், ஆனா மறக்காது. சொல்லுங்க, மறக்காது. ஆனா ஏசப்பா அப்படி இல்லை, மன்னிக்கிறவரும் அவர்தான், மறக்கிறவரும் அவர். பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, உங்களுடைய பாவத்தை கர்த்தர் கடலின் ஆழத்துல போட்டாராம். உங்களுடைய பாவத்தை முதுகுக்கு பின்னாடி போட்டாராமா. கடலின் ஆழம்னா எதுக்கு கடலின் ஆழம்? கடலுடைய ஆழத்தை இன்னும் அந்த டெப்த்தை யாருமே அதனுடைய ஆழம் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க செஞ்ச தப்பெல்லாம் நீ திரும்பி பார்க்கவே வேண்டாம், அதை கடலின் ஆழத்துல நான் போட்டுட்டேன்னு சொல்றேன். பின்னாடினா முதுகு, நம்ம சரீரத்திலே பார்க்க முடியாத ஒரு அவயவம் எங்கன்னா முதுகு. முதுகுக்கு பின்னாடி ஏன் வைக்கிறாருன்னா, நீ செஞ்ச பாவத்தை திரும்பி பார்க்க வேண்டாம், நான் மன்னிச்சேன் அப்படின்னு. அப்போ நீங்க செய்கிற செய்கிற ஹலோ கவனிங்க, அதுவும் இந்த வயசுல இந்த டீன்ஸ் டைம்ல ஒரு பாவத்திற்கு நீங்க அடிமை ஆயிட்டீங்க, ஒரு தப்புக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னா சில நேரத்துல மரணம் வரைக்கும் உங்களை தொடர்ந்துரும். Be careful. இந்த உலகம் மோசமான உலகம். இந்த உலகத்துல இருக்கிற நபர்கள் மோசமான நபர்கள், நல்ல பிள்ளைகளை கெடுக்கிற உலகம். உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சொல்ல முடியாது. உங்களை சுத்தி இருக்கிற எல்லா பிள்ளைகளும், ஒரு பிள்ளை ஒரு தப்பான விஷயத்தை உனக்கு காண்பிக்கும் போது நீ எப்படி வந்து சிரிக்க முடியுது உன்னால? எப்படி ஆமான்னு உன்னால சொல்ல முடியுது? இன்னும் காட்டு அப்படின்னு எப்படி சொல்ல முடியுது? சொல்ல முடியாது. நீங்க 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 வந்து ஸ்பெஷல், நீங்க தப்பிச்சு வாழணும்ல, நீங்க விடுதலை ஆகணும்ல. அந்த அந்த டைம்ல அது உங்களுக்கு தேவையா? அது தேவை கிடையாது, அது அவசியமே இல்லை. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய ஒண்ணு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அனுபவிக்க வேண்டிய ஒண்ணு இப்பவே நீ வந்து செஞ்சு. இப்போ வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வந்து சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பாடு கொடுக்குற நாள்ல கஞ்சியை கரைச்சு வாய்க்குள்ள என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? யாராவது குழந்தைங்களுக்கு லெக் பீஸ் கொடுத்ததை பார்த்துருக்கீங்களா? கேட்கல. ஒரு லெக் பீஸை தூக்கி பிறந்த குழந்தை ஒன்பது மாதமான குழந்தைக்கு ஒரு லெக் பீஸை கொடுக்க போகிறோம், இப்பொழுது கடித்து தின்னும் பாருங்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கு என்ன ஆகாது, அதுக்கு ஜீரணம் ஆகாது, பல்லே இருக்காது கடிக்கிறதுக்கு முதல்ல. புரியுதுல்ல? அப்போ அந்த குழந்தைக்கு அப்படி ஒருவேளை யாராவது ஒருத்தர் அந்த ஃபுட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது அது வந்து அந்த வயித்தால போய் ஒத்துக்காம அந்த குழந்தை வந்து ஆபத்துக்கு நேரா போயிடும். அப்போ உங்க வயசுல வந்து சில காரியங்களை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாத வளர்ந்தவங்க பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க சின்ன வயசுல பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கையாய் அமையாது. அப்போ இதுல இருந்தெல்லாம் நீங்க எப்ப காப்பாற்றப்படுவீங்க? உங்களை இதுல இருந்தெல்லாம் எப்படி காப்பாத்துறது? ஆனா பாஸ்டர், என்னை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் இருக்காங்க, நான் ஸ்கூல்ல போனா தப்பு பண்றேன், என்னை சுற்றி நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படி தப்பு பண்றேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் நான் சொல்றேன், உங்களை காப்பாத்துறது யாரு இருக்கா அப்படின்னா, நான் நம்புறேன் ஏசப்பாட்ட நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஏசப்பாட்ட பழக ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு சொல்லி தருவாரு, உங்களோட பேசுவார்.
நன்மை எது தீமை எதுன்னு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும், உங்களுக்கு புரிஞ்சிடும். இது தப்பு இது சரின்ற மனசாட்சி உங்களுக்கு வந்துடும். எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, நீங்க வாயை திறந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஸோ ஏசப்பா என் கூட நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, என் கூட பேசு, என் கூட பேசு, என் கூட பேசு. ஸோ பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு. சத்தமா சொல்லுங்க. சோ என்ன எங்க அப்பா கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, எங்க அண்ணன் என்ன எங்க என்ன எங்க அண்ணன் இருக்கான்னு வைங்களேன், சனிக்கிழமை ஆயிட்டு சனிக்கிழமை ஆயிடுச்சுன்னா ஸ்கூல் லீவா, காலையில ஒரு எட்டு எட்டரை மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவான். எட்டரை மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு சொன்னா, மார்த்தாண்டத்துல ரெண்டு தேட்டர் இருக்கு. இவன் என்ன பண்ணுவான்னா ஸ்ட்ரெயிட்டா படம் பார்க்க போயிடுவான். ஒரு நாள்ல நாலு படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு நைட்டு பதினோரு மணிக்கு வருவான். ஆனா எங்க அம்மா எங்கடா போயிட்டு வந்த அப்படின்னு வாயை திறந்து கேட்டா, அப்படியே வாயை திறக்கும் போதே எதுல தான் திறப்பான்னா கெட்ட வார்த்தையில தான் திறப்பான். வாயை திறக்கும் போதே கெட்ட வார்த்தையில ஆரம்பிப்பான். அந்த கெட்ட வார்த்தையை கேட்ட உடனே எங்க அப்பா அம்மா அமைதியாயிடுவாங்க. எங்க அப்பா வந்து அவன்கிட்ட அந்த அளவு பேசவே மாட்டாங்க. எங்க பேரண்ட்ஸ் வந்து அவனுக்கு பயப்படுவாங்களே தவிர அவன் பேரண்ட்ஸுக்கு பயப்பட மாட்டான். எங்க அண்ணன், நான் அப்படிதான் வாழ்ந்தேன், அந்த சூழ்நிலையில தான் வாழ்ந்தேன். நானும் எந்த தப்பு பண்ணினாலும் எங்க அம்மா அப்பா என்ன என்ன பண்ண முடியாது, கேட்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருந்தேன். வீட்டுல இரவுல எங்க அக்கா, எங்க அம்மா, எங்க அப்பா மூணு பேரும் வீட்டுக்குள்ள படுத்து கிடப்பாங்க. எங்க வீடு ரொம்ப குட்டியான வீடு, ஒரு ஓட ஓலை வீடு, அதுக்கப்புறம் ஓடு வீடு, கீழே வந்து சாணி மெழுகிற அந்த தரை. அந்த வீட்டில் தான் நான் அங்கதான் வாழ்ந்தேன். நான் வந்து காலேஜ் வர்ற வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் தான் நான் குடியிருந்தேன். எங்க நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம். அப்போ எங்க அம்மா அப்பா எங்க அக்கா வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கும் போது நான் எங்க படுத்து கிடப்பேன்னா வெளியில. அவங்க வந்து வீட்டுக்குள்ள தாழ் போட்டுருவாங்க. நான் ராத்திரி எங்க போயிட்டு வந்தாலும் என்னை ஸ்டிக் பண்ற அளவுக்கு எங்க வீட்டுல யாருமே கிடையாது. யாரு இதுவும் செவந்தெல்லாம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா செங்கல் சூளைக்கு போயிட்டு இருபது ரூபா முப்பது ரூபா வாங்கி சம்பாரிச்சுட்டு எங்க அப்பா அம்மாவிட்ட கொடுப்பேனா, அவ்வளவுதான், வாயே மூடிடுவாங்க. சம்பாரிச்சு மட்டும் கொடுத்துட்டோம்னா நான் என்ன தப்பு பண்ணாலும் எங்க வீட்டுல யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டுல தான் நான் வளர்ந்தேன். ஆனா உண்மையிலே சொல்றேன், எனக்கு எங்க அப்பாவுடைய பயம் எனக்கு இல்லையே, எங்க அம்மாவுடைய பயம் இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு யாருடைய பயம் இருந்துச்சுன்னா, என்னை யார் பார்க்கறான்னா என்னை ஏசப்பா பார்க்கறாரு, என்னை ஏசப்பா பார்க்கறாரு, என்னை ஏசப்பா பார்க்கறாரு. எனக்கு ஃப்ரீடம் தான், என்னை கண்ட்ரோல் பண்றதுக்கு யாருமே இல்லை தான். நான் தப்பு பண்ணா மொபைல் எதுவும் எதுவுமே செய்ய மாட்டாங்க தான். ஆனா எனக்கு உள்ள ஒண்ணு இருந்துச்சு, என்னை யார் பார்க்கறாருன்னா ஸோ இன்னைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒரு சிலர்லாம் இந்த நம்ம பக்கத்து ஏரியா தம்பிங்க எல்லாம் நிறைய பேர் நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்கள் அப்பா வேலைக்கு போனதுக்கப்புறம் உன்னை கவனிக்காமல் இருக்கலாம். உங்கள் அம்மா வந்து இன்னைக்கு நீ இந்த விபிஎஸ் முடிச்சுட்டு போன போகலைன்னா கூட உன்னை நீ நாலு மணிக்கு போனால் கூட அவங்க ஒன்றும் உன்னை கேர் எடுக்காத மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட நீ இருக்கலாம். நீ என்ன பார்க்குற, எங்கே போகிற, எதை செய்கிற, எதையுமே. ஆனால் ஒன்று நீ நினச்சிக்கோ, உன்னை யார் பார்க்குறா அப்படின்னு சொன்னால் உன்னை ஏசப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்க்குறாங்க. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். எல்லாரும் என்ன செய்ய போறோம்னா, என் கூட என் கூட பேசுங்கப்பா, என் கூட பேசுங்கப்பா, எனக்கு சொல்லித்தாருங்க, நன்மை எது தீமை எதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு ஞானத்தை எனக்கு கண்டுபிடிக்கக்கூடிய கிருபை தாங்க. என்கிட்ட வந்து பேசுறவன் யார் நல்லவன் யார் கெட்டவன் அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய கிருபையை தாங்க. இது சரியா இது தப்பா அதை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பவரை எனக்கு தாங்க. எனக்குள்ள வாங்க, என்னை நடத்துங்க, எனக்கு சொல்லித்தாங்க, எனக்கு கத்துத்தாங்கன்னு நீங்க மட்டும் கேட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்த வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய வெற்றி உள்ள நபராய் மாற்றப்படுவீர்கள். ஆமென். ஸோ ஏசப்பா வந்து கிறிஸ்டினோட தான் பேசுவார், எங்கூட எல்லாம் எப்படி ஏசப்பா பேசுவார்? எனக்கெல்லாம் தெரியாது ஏசப்பா பற்றி, நான் ஏசப்பா பிள்ளை இல்லை, நான் ஒரு இந்து, நான் ஒரு முஸ்லீம், எனக்கு பைபிளை பற்றி எதுவுமே தெரியாது, எங்கள் அம்மா கிறிஸ்டின் இல்லை அப்படின்லாம் கூட யாராவது இருக்கலாம். இல்லை இல்லை, ஏசப்பா வந்து மதம் சம்பந்தப்பட்ட கடவுள் அல்ல, எல்லாருக்கும் அவர் ஒரே தெய்வம். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ எல்லாருமே எத்தனை பேருக்கு புரியுது? இப்போ எல்லாருமே கண்ணை மூடி ஒன்று மட்டும் சொல்ல போகிறோம், என் கூட என் கூட பேசுங்க ஏசப்பா, என்னை நடத்துங்க ஏசப்பா, என் வாழ்க்கையை உங்க கையில நான் தர்றேன், எனக்கு ஞானத்தை தாங்க ஏசப்பா, எனக்கு கண்டுபிடிக்கக்கூடிய கிருபையை தாங்கப்பா, எது நல்லது எது கெட்டதுன்றதை கண்டுபிடிக்க கிருபை தாங்கப்பா. எல்லாரும் அப்படியே கண்ணை மூடி.